siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனா தன்னுடைய வேலையை செஞ்சிட்டு இருக்கும்போது அங்கே வந்த ரோகிணி, மீனா சீக்கிரமாக சமையல் எல்லாம் செஞ்சு கொடுங்க, ஏன்னா மனோஜோட கடைக்கும் போகணும், என் பார்லர் வேலையும் பார்க்கணும், இந்த வீட்டிலையே நிறைய இப்போ வேலை பார்க்குறது நான் தான். கொஞ்சம் கொஞ்சமாக விஜயாத்தை அவங்க மனசை மாற்றிட்டு இருக்காங்க தெரியுமா, அதனால் எப்பயும் போல் சமைக்காம எனக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு மீனா கிட்ட பேசுகிறாங்க ரோகிணி. அங்கே வந்த ஸ்ருதியும், ஆமாம் ரோகிணி, எப்பையிலேருந்து நீங்கள் உங்களுக்கு சமைக்கிறத விட்டுட்டு மீனா சமைக்கிறத சாப்பிட ஆரம்பிச்சிங்க? என்னைக்கு உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்களோ அன்னையிலேருந்து உங்களுக்கு தேவையானதை நீங்கள் தான் சமைச்சு சாப்பிடணும்னு விஜய் ஆண்டி சொன்னாங்கல்ல, இப்போ என்ன புதுசாக ஜூஸ் வேணும்னு கேட்குறீங்க? அதுவும் நீங்கள் சொல்கிறத தான் மீனா சமைக்கணும்னு சொல்கிறீங்க, பழைய மாதிரியே ஆரம்பிச்சிட்டிங்களா? இதெல்லாம் விஜயாத்தைக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு மீனாக்கு சப்போர்ட் பண்ணி ஸ்ருதியும் கேள்வி கேட்குறாங்க. உடனே மீனா, விடுங்க, நான் எப்பயும் போல் சமைச்சு வைக்கிறேன், உங்களுக்கு வேணும்னா எடுத்துகிட்டு போங்க, இல்லை சாப்பிட்டு கூட போங்க, ஆனால் ஜூஸ் எல்லாம் என்னால் செஞ்சு கொடுக்க முடியாது, ஏன்னா நானும் பூ கொடுக்க போகணும், இன்றைக்கி டெக்கரேஷன் ஆர்டர் வேறு இருக்குது, அதனால் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இதை கேட்ட ரோகிணி ரொம்ப கோவமா, வர வர நீங்களும் முத்துவும் செய்கிறது எதுவுமே சரியில்லை மீனா, விஜயாத்தை என்னை அவமானப்படுத்துறதெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டீங்கல்ல, இப்போ அவங்க மனசு மாறி மனோஜோட கடைக்கு நான் போகலான்னு சொல்லிட்டாங்க. மனோஜ் தான் இந்த வீட்டில் நிறையா சம்பாதிக்கிற ஆள், அதனால் மனோஜுக்கு என்னெல்லாம் நீங்கள் சமைச்சு கொடுப்பீங்களோ, எப்படியெல்லாம் மரியாதை கொடுத்து கவனிப்பீங்களோ, இப்போ எனக்கும் அதெல்லாம் நீங்கள் செஞ்சாகணும். அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே நான் ஆரோக்கியமான சாப்பாடை தான் சாப்பிடுவேன்னு தெரியும்ல, அதனால் நான் ஜூஸ் எல்லாம் நிறைய எடுத்துப்பேன், நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனாவும், நீங்கள் சொல்கிறத கேட்க இந்த வீட்டுக்கு வேலை செய்ய நான் வரலை, உங்களை மாதிரியே நானும் மருமக தான், வர வர நீங்கள் பேசுகிறது தான் சரியில்லை, நீங்கள் செஞ்ச தப்பெல்லாம் மறந்துட்டு இப்படி பேசுகிறீங்கல்ல, அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. நான் என்னைக்கு மனோஜுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தேன்? அந்த மனோஜ் சொல்கிற எதையும் நான் சமைச்சது கூட இல்லை. அவருக்கு கொடுத்த மரியாதையை கொடுக்கணுன்னா உங்களை நான் கண்டுக்காம தான் போகணும். நீங்கள் என் சாப்பாடை என்றைக்கும் சாப்பிட முடியாது, ஏன்னா அப்படிப்பட்ட வேலையை என் வாழ்க்கையில் மனோஜ் செஞ்சுருக்காரு. அதனால் மனோஜுக்கும் உங்களுக்கும் என்னால் மரியாதை கொடுக்கவும் முடியாது, சமைச்சு கொடுக்கவும் முடியாது. உங்களால் முடிஞ்சதை செஞ்சுக்கங்க, வேணும்னா ஜூஸ் எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் தேவையான சாப்பாடை சமைச்சுக்கோங்க. இதை தான் செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு என் முன்னாடி நின்று பேசுனீங்கன்னா அவ்வளவுதான், உடனே விஜயாத்தையை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு பேச சொல்லிடுவேன். போனா போதுன்னு ஏதோ மனோஜுக்கு முடியலன்னு கடைக்கு அனுப்புனா நீங்கள் ரொம்ப தான் பேசுகிறீங்க. உங்களுக்கு சமைக்கவே தெரியாதுன்னு எனக்கு தெரியும் ரோகிணி, அதனால தான் இத்தனை நாள் நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு உங்களுக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கேன். ஆனால் இப்போ நீங்கள் பேசுகிறீங்கல்ல இவ்வளோ திமிரா, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. உங்கள் வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க. ஸ்ருதி, உங்களுக்கு காஃபி வேணும்னா சொல்லுங்கள், நான் உடனே கொடுக்குறேன் அப்படின்னு இங்கே ரோகிணியை கண்டுக்காம ஸ்ருதி கிட்ட மீனா பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே ரோகிணி மீனாவை பார்த்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக ஒரு நாள் இந்த மனோஜும் விஜயாத்தையும் மனசு மாறுவாங்க, என்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டு எப்பயும் போல என்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாட தான் போகிறாங்க. அப்போ நான் யாருன்னு தெரியும் மீனா. அது வரைக்கும் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். அது மட்டும் இல்லை, இப்போ என்னை அவமானப்படுத்தி அனுப்புறீங்கல்ல, அதுக்கெல்லாம் உங்களுக்கு சரியான பதில் கொடுப்பேன். நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நீங்களும் முத்துவும் தானே. என்னை எப்பயுமே ஏதாவது சொல்லி அவமானப்படுத்தணும்னு நினைப்பீங்க. அதனால தான் இப்போ என்னை மதிக்க வேற மாட்டேங்கிறீங்கல்ல. மனோஜோட கடையில் வேலை பார்த்து நானும் லட்சக்கணக்கில் வருமானம் பார்த்து சம்பாதிச்செல்லாம் கொடுத்தா பணத்து மேலே உள்ள ஆசையில் விஜயாத்தை கண்டிப்பாக மனசு மாறுவாங்க. ஆனால் உங்களால் அப்படிலாம் செய்ய முடியுமா? இல்லை என்ன மாதிரி சம்பாதிக்க முடியுமா? நீங்கள் என்றைக்குமே கிச்சனில் இருந்து எல்லாருக்கும் இப்படி வீட்டு வேலையை மட்டும்தான் செஞ்சிட்ருக்க முடியும். பார்க்குற மீனா, எத்தனை நாள் இவ்வளோ திமிரா பேசுகிறீங்கன்னு நானும் பார்க்க தானே போகிறேன். நான் கேட்ட மாதிரி எனக்கு நீங்கள் சமைச்சு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இந்த பேச்சு பேசியிருக்க வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிட்டு ரோகிணி அங்கேருந்து போகும்போது மீனா திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே ஸ்ருதியும், மீனா ரோகிணி பேசுறதுக்கா நீங்கள் இவ்வளோ யோசிக்கிறீங்க? அவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு அவங்கள பற்றின உண்மையை கண்டுபிடிச்சதே நீங்கள். கண்டிப்பாக இனி விஜயா ஆண்டி மனசு மாறவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பணம் தான் முக்கியம். இவங்க பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சுதானே இத்தனை நாள் விஜயாத்தையும் பேசலை, மனோஜையும் இவங்க கிட்ட பேச விடாமல் இருக்காங்க. இவங்க என்னவோ பெருசாக திட்டம் போடுறாங்க. ஆனால் உங்களை அவமானப்படுத்தி பேசுனதுக்கு இந்த ரோகிணிக்கு சரியான பாடம் புகட்டணும் மீனா. நீங்கள் இவங்களெல்லாம் இவ்வளோ பேச விட்டு பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி ஸ்ருதி, நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்கள் வேலைக்கு கிளம்புங்க. இந்த ரோகிணியும் விஜயாத்தையும் என்றைக்கும் மாற மாட்டாங்க, திருந்தவே மாட்டாங்க. நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு கிச்சனில் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கே வெளியில் உட்காந்து பூவெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. பூ கொடுக்க போகணும், டெக்கரேஷன் ஆர்டருக்கு வேறு ஃபோனுக்கு மேலே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு வீட்டில் இருக்க ஒவ்வொரு வேலையும் செஞ்சிட்ருக்க அங்கே இருக்கிற விஜயா வந்து கோவமாக பேசுகிறாங்க. உனக்கு இந்த பூ கட்டுறதை தவிர்த்தா வேற வேலையே தெரியாதா? பூ கட்டுற மருமகளாக எனக்கு இந்த வீட்டுக்கு வரணும். எப்போ பார்த்தாலும் இந்த பூவோடு இருக்கிறது தான் உனக்கு வேலை, வேற எதுவுமே உனக்கு தெரியாதா? வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இப்போ நான் வெளியில் கிளம்பணும், நிறைய இடத்துக்கு பூ கொடுக்க போகணும், அதான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். நீங்கள் கோவப்படுற மாதிரி நான் எந்த தப்புமே செய்யலையே, நான் என் வேலையை தானே பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இப்போவே இந்த பேச்சு பேசுறியே மீனா, நீ எல்லாம் மனோஜ் மாதிரி லட்சக்கணக்கில் சம்பாதிச்சா என்னை மதிக்கவே மாட்ட போல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே மீனாவும், நீங்கள் முதல்ல இங்கே இந்த வீட்டோட மருமக அப்படின்ற மதிப்பு மரியாதையும் கொடுத்தா நானும் உங்களை நல்லா பார்த்துப்பேன். நீங்கள் என்னை மதிக்க மாட்டேங்கிறீங்க, அதனால் ரோகிணியும் என்னை அப்பப்போ வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போகிறாங்க. ஒரு நாள் கண்டிப்பாக அந்த ரோகிணியை நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு கோவமாக இங்கே ரோகிணியை மட்டும் இல்லாமல் விஜயாவையும் வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து தன்னுடைய வேலைக்காக கிளம்பி போகிறாங்க மீனா. இங்கே முத்துவும் சவாரியெல்லாம் முடிச்சுட்டு அவருக்கு ஒரு ஃபோன் வருது. நீங்கள் ஏற்கனவே இங்கே சீதான்றவங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருந்தீங்க, ஒரு நல்ல வரன் வந்திருக்கு, வேணும்னா வந்து மாப்பிள்ளைய பார்க்குறீங்களா பேசுகிறீங்களா அப்படின்னு ஃபோனில் கேட்க, உடனே முத்துவும் ரொம்ப சந்தோஷம், மாப்பிள்ளை என்ன செய்கிறாரு, எங்கே வேலை பார்க்குறாரு, அவங்க அம்மா அப்பாலாம் எங்கே இருக்காங்கன்னு தெளிவாக விசாரிக்கும் போது இங்கே முத்துவும் மாப்பிள்ளைய போய் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. முத்துவுக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருது. சீதாவுக்கு ஏற்ற மாப்பிள்ளைனா இவர் தான். அந்த அருணெல்லாம் இவர் முன்னாடி ஒன்றுமே இல்லை. ஏதோ படிச்சிருந்தா போதுமா, நல்ல வேலையில் இருந்தால் போதுமா, நல்ல குணமும் நல்ல மனசும் வேண்டாமா என்ன? ஆனால் சீதாவுக்கு இப்போ நான் பார்த்துருக்க மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்காரு, நல்லா சம்பாதிக்கிறாரு, மற்றவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குற ஒரு நல்ல ஆளாக இருக்காரு. இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை தான் இங்கே மீனா குடும்பத்துக்கு நல்லபடியாக வந்து ஒத்துப்போகும் அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவுக்கு அந்த மாப்பிள்ளைய ரொம்பவே பிடிச்சிருது. அவங்க அம்மா அப்பா கிட்டையும் சீதாவை பற்றி பேசுகிறாங்க. சீதா ஒன்றும் செல்லமாக வளரல, கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கா. அதனால் உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்தால் எங்கள் வீட்டு பொண்ணு சீதாவை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். அவங்க அம்மா கிட்டேயும் வேற யார்கிட்டையும் நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் மாப்பிள்ளைய பார்த்து சரின்னு சொன்னால் சீதா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பா. அவ்வளோ நல்லபடியாக நாங்கள் வளர்த்துருக்கோம். இப்போ இந்த இடத்துல சீதா வேலை பார்க்குறா, நல்லா படிச்சிருக்கா, நல்லாவே சம்பாதிக்கிறா அப்படின்னு சீதாவை விட்டு கொடுக்காம ரொம்ப பெருமையாக பாராட்டி பேசுகிற முத்து சீதாவும் அருணும் விரும்புகிறாங்க. அதனால் வந்த பிரச்சனை எதையுமே மாப்பிள்ளை வீட்லேயும் சொல்லலை. வீட்டுக்கு வந்த முத்து ரொம்ப சந்தோஷமா அண்ணாமலை கிட்ட, அப்பா நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சீதாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பையனாக பார்த்துருக்கேன்ப்பா. நாளைக்கே சீதாவை பொண்ணு பார்க்க வரதா சொல்லியிருக்காங்க. எப்படி இதை மீனா கிட்ட சொல்லந்தாப்பா தெரியல அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும், நீ ரொம்ப அவசரப்பட்டுட்ட முத்து, மீனா கிட்ட கேட்டுட்டுல நீ இப்படி செஞ்சுருக்கணும். ஏற்கனவே மீனா சீதாவோட கல்யாணத்தில் நீ தலையிடுறது கொஞ்சம் பிடிக்காம உனக்கும் மீனாவுக்கும் இடையில நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ இது வேறயா? சரி, மீனாவோட அம்மா கிட்டையாவது சொன்னியான்னு கேட்குறாரு. இல்லைப்பா, நான் எதுக்கு சொல்லணும்? அந்த குடும்பத்துக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்கிறது நான் சொன்னால் சீதா கல்யாணம் பண்ணிக்க மாட்டாளா? அந்த உரிமையில தான்ப்பா மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டேன், எனக்கு மாப்பிள்ளையே பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாரு. உடனே அண்ணாமலை சிரிச்சுக்கிட்டே, மாப்பிள்ளைய நீ பார்த்து பிடிச்சிருந்தா போதாது, சீதாவுக்கும் பிடிக்கணும். சீதா தானே வாழ போறா. அதனால நீ பொறுமையா இரு. முதல்ல மீனாவோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசு. அவங்க சரின்னா பொண்ணு பார்க்க வர சொல்லு. நீ பாட்டுக்கு அங்கே மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்கள வர சொல்ல, அதுக்கப்புறம் எதுவும் பிரச்சனையானா உனக்கும் மீனாவுக்கும் தான் சரிப்பட்டு வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறதும் சரிதான்ப்பா, முதல்ல இதை யோசிச்சிருக்கணும். சீதாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போதே அப்படின்ற சந்தோஷத்தில் நான் பாட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்கள வேற வர சொல்லிட்டேனே அப்படின்னு உடனே இங்கே அண்ணாமலை முன்னாடியே முத்துவும் மீனாவோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணும்போது இங்கே மீனாவோட அம்மா, சொல்லுங்க மாப்பிள்ளை எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லத்த, சீதாவுக்கு ஒரு நல்ல வரனா அமைஞ்சிருக்கு. மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்காரு, ரொம்ப நல்லவராகவும் இருக்காரு. சீதாவுக்கு ஏற்ற ஒரு ஆளாக இருக்கிறதுனால நான் நாளைக்கே சீதாவை பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது என்ன மாப்பிள்ளை இப்படி திடீர்னு சொல்கிறீங்க? நாங்கள் எந்த ஏற்பாடையும் செய்யலையே, நீங்கள் மாப்பிள்ளை பார்க்க போகிறத கூட என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் சொல்லிட்டு அத்தை செய்யணும், சீதாவுக்கு ஏற்கனவே கல்யாணத்தை சீக்கிரமாக முடிக்கணும்னு நீங்கள் எடுத்த முடிவு தானே அப்படின்னு சொல்ல, நான் வீட்டில் கேட்டுட்டு நான் சொல்கிறேனே மாப்பிள்ளை, உடனடியாக அங்கே மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்தால் சீதா என்ன சொல்வாளோ அப்படின்ற ஒரு பயம்தான். இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கா, கொஞ்சம் பொறுமையாக தான் நான் முடிவெடுக்க முடியும் மாப்பிள்ளை, என்னை தப்பாக நினைக்காதீங்க. இப்போதைக்கு இந்த மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களை ஒரு 2-3 நாள் கழித்து வர சொல்லுங்கள். சீதா என்ன முடிவெடுக்கிறா, இல்லை அவள் மனசு மாறிடுச்சா, இல்லை நீங்கள் பார்க்குற மாப்பிள்ளைய அவள் கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்கிறாளான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவோட அம்மாவும் ஃபோனை வைக்கிறாங்க. முத்துவுக்கு ஒன்றுமே புரியல. எவ்வளோ ஆசை ஆசையாக நல்ல ஒரு வரன் கிடச்சிருக்குன்னு ஃபோன் பண்ணால் அத்தை இப்படி பேசிட்டாங்களேன்னு சோகமாக இருக்க அண்ணாமலை சொல்கிறாரு, நீ எதுலேயுமே அவசரப்படாத, என்ன ஏதுன்னு பெரியவங்க கிட்ட கேட்டுட்டு அப்புறமா ஒரு முடிவெடுக்கணும். அருண் மேலே உள்ள கோவத்தில் சீதா அருணை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்றதுக்காக இப்படி நீ ஏற்பாடு செய்கிற, அதனால் கொஞ்சம் பொறுமையா இரு முத்து. அதான் மீனாவோட அம்மா இன்னும் 2-3 நாள் கழிச்சு சீதா கிட்ட பேசிட்டு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது வரைக்கும் காத்துட்ருப்போம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலையும் முத்துவை சமாளிக்கிறாரு. நல்ல வேலை மீனா கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி மீனா அம்மா கிட்டையாவது கேட்டோம், இல்லைன்னா பெரிய பிரச்சனையே வந்திருக்கும் போலயே அப்படின்னு முத்து நினைக்கிறாரு. மீனாவுக்கு 2-3 டெக்கரேஷன் ஆர்டர் வந்ததுனால மீனா இங்கே வீட்டு வேலையும் செஞ்சுட்டு அந்த டெக்கரேஷன் ஆர்டரையும் நல்லபடியாக செய்யணும்னு நிற்க கூட நேரம் இல்லாமல் ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்ருக்காங்க. வீட்டில் மீனா சின்ன சின்ன டிசைன் எல்லாம் செஞ்சு வச்சுருக்கிறதுனால அங்கே கேட்குறவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுப்பாக கவனமாக இந்த வேலை எல்லாத்தையுமே செய்ய இந்த பிஸ்னஸ் மூலமாக நல்லபடியாக முன்னேறணும். இப்போல்லாம் அந்த சிந்தாமணி நம்ம வழிக்கு வரதில்லை, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை முடிக்கணும்னு சொல்லிட்டு மீனா வீட்டில் இருந்தே சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கிறத பார்த்துட்டு அண்ணாமலை சந்தோஷப்பட்டாலும் மீனா முன்னேறதை பார்த்துட்டு கோவத்தில் இருக்கிறாங்க விஜயா. மீனா மேலே உள்ள கோவத்தில் முத்து மீனாவை கண்டுக்காம பேசாமல், இங்கே நான் சொன்ன மாப்பிள்ளைய சீதா கல்யாணம் பண்ணாதான் இனி மீனா கிட்டேயே பேசுவேன். ஒருவேளை சீதா இந்த கல்யாணம் வேண்டாம், கல்யாணம் பண்ணால் அருணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஏதாவது ஒரு முடிவெடுத்தா கண்டிப்பாக நான் மீனா கிட்டேயும் பேச போகிறதில்ல, மீனா குடும்பத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் நான் கண்டுக்க போகிறதும் இல்லை அப்படின்ற முடிவில் இருக்காரு. அதனால் மீனா தனியாகவே அவங்க கூட இருக்கிற அந்த அக்காவை அக்காங்க எல்லாரையும் கூப்பிட்டு போயிட்டு அந்த டெக்கரேஷன் ஆர்டரை ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறாங்க. இங்கே முத்து எந்த விதத்துலையும் உதவி செய்யாததை மீனா கண்டுக்கவே இல்லை. ஏன்னா அவங்க நினச்ச மாதிரி பிடிச்ச வேலையை செஞ்சு சம்பாதிக்கணும்னு மீனா நினைக்கிறாங்க.
மனோஜ் குணமானதால கடைக்கு கிளம்புறாரு. மனோஜ் கூடவே ரோகிணியும் விஜயாவுக்கு தெரியாமல் கடைக்கு போகிறாங்க. ஆனால் மனோஜ் தான் இந்த கடையோட ஓனருன்ட்டு ரோகிணியை அந்த வேலை செய் இந்த வேலை செய்ன்னு ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு. அங்கே ஸ்டாஃபுங்க வேலை செய்கிற மாதிரியே ரோகிணியை நிற்க கூட விடாமல், என்ன ரோகிணி நீ கடைக்கு வந்தாதான் கஸ்டமர் வராங்கன்னு நம்பி உன்னை வர வச்சேன், நீ என்ன நின்ன இடத்துலையே நின்றுட்டுருக்க, போய் சீக்கிரமாக அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வா அப்படின்னு ரோகிணிக்கு ஒவ்வொரு வேலையாக கொடுத்துட்ருக்க. ரோகிணிக்கு வந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. பார்லருக்கு வர சொல்கிறாங்க. இதில் ரோகிணியோட அம்மாவும் ஃபோன் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு மனோஜ் ரொம்ப கோவமாக, வேலை பார்க்கும்போது ஃபோன் எடுத்து பேசிகிட்டு இருக்கக்கூடாது, முதல்ல உன் ஃபோனை என்கிட்ட கொடு அப்படின்னு ஃபோனை ஓரமாக வச்சிடுறாரு. ரோகிணிக்கு ஃபோன் வந்தாலும் பேச முடியாத ஒரு நிலமையில தான் இருக்கிறாங்க. இங்கே மனோஜ் கடையில் நிறைய வேலை இருக்கிறதுனால ரோகிணி அப்போ தான் நினைக்கிறாங்க, தனியாக இருக்கும்போது கூட நான் என் வேலையை பார்த்தேன், ஆனால் அந்த மனோஜ் ரொம்ப திமிரா தான் தான் ஓனருன்ட்டு என்னை வெறும் ஸ்டாஃப் மாதிரிலாம் நடத்திட்டுருக்காரு. நான் இந்த கடைக்கு வந்ததுக்கப்புறமா தான் இங்கே நிறைய கஸ்டமர் வராங்க, நிறைய லாபமும் வருது. அதை புரிஞ்சிக்காம இவ்வளோ வேலை சொல்லிகிட்டு இருக்கான் இந்த மனோஜ். விஜயாத்த மாதிரியே தான் இந்த வந்து மனோஜும். இவங்க ரெண்டு பேரும் திருந்தவே மாட்டாங்க. என்ன செய்யறது, மனோஜோட மனசை மாற்ற வேற வழி இல்லாமல் மனோஜ் சொல்கிற எல்லா வேலையும் செய்ய வேண்டியதாக இருக்குன்னு கோவமாவே மனோஜோட கடையில் இருக்க எல்லா வேலையும் ரோகிணி செஞ்சிட்ருக்காங்க. ரோகிணியோட அம்மாவுக்கு ரொம்பவே முடியலன்னு சொல்லி ரோகிணிக்கு ஃபோன் பண்ணேன். ரோகிணி அடிக்கடி ஃபோன் எடுத்து பேசுறதுனால அங்கே ஃபோனை ஓரமாக மனோஜ் வாங்கி வச்சதாலையும் ரோகிணி கிட்ட அவங்க அம்மாவால் பேச முடியல. இதை பார்த்த கிரிஷ் ரொம்பவே அழுகுறான். பாட்டி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், அம்மா தான் எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேச மாட்டாங்களே, நம்ம மேலே அம்மாவுக்கு வர வர அக்கறையே இல்லை, பாசமே இல்லை, இங்கே தனியாக கூப்பிட்டு வந்து ஒரு வீடு எடுத்து தங்க வச்சாங்க, அதுக்கப்புறம் இப்போ வரதே இல்லை பார்த்தீங்களா பாட்டி, வாங்க பாட்டி நானாவது உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன்னு இங்கே தன்னுடைய பாட்டியை பார்த்து அவங்க கஷ்டப்படுறத பார்த்துட்டு தாங்கிக்க முடியாத கிரிஷ் ஒரு பக்கம் நின்று அழுதுட்டுருக்கான். உடனே ரோகிணியோட அம்மா மறுபடியும் மறுபடியும் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கல்யாணி எனக்கு ரொம்ப முடியல, நீ வந்தாதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக முடியும், ஒரு முறை ஃபோன் எடுத்து பேசினா என்ன, அப்படி என்ன உனக்கு முக்கியமான வேலை எங்களை விட அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே ரோகிணிக்கு ஃபோன் பண்ண ரோகிணி ஃபோன் எடுக்கல. வேற வழி இல்லாமல் கிறிஷை கூட்டிகிட்டு பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்காவது கிளம்பி போவோம், பாவம் கிறிஷ் வேற என்னை நினச்சி ரொம்ப அழுதுட்டுருக்கான், ரோகிணிக்கு என் மேலே அக்கறை இல்லை, ஆனால் கிறிஷ் என் கூடயே இருக்கிறதுனால ரொம்ப பாசமாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிறிஷையும் கூட்டிகிட்டு மெதுவாக இங்கே வந்து ரோகிணியோட அம்மா பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு கிளம்பி போகிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே மீனாவும் அவங்க கூட வேலை பார்க்குற அந்த அக்காவும் ஒரு ஆட்டோவில் டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுக்காக வேற இடத்துக்கு போயிட்டுருக்குறாங்க. அந்த சமயம்தான் இங்கே மீனா அந்த அக்காங்க கிட்ட பேசிகிட்டே போகும்போது முத்து தங்கிட்ட பேசுகிறதும் இல்லை, அவர் என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு மாடியில் ரூம் கட்டணும், சீக்கிரமாகவே அவர் வந்து சீதாவோட கல்யாணம் நல்லபடியாக நடந்தா அப்புறம் என் வீட்டுக்காரர் என்கிட்ட எப்பயும் போல் பேச ஆரம்பிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே போகும்போது அங்கே பார்க்குறாங்க கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் ஓரமாக நடந்து போகிறத மீனா பார்த்த உடனே மீனா அவங்கள கவனிச்சுட்டு, இங்கே கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் மாதிரி இருக்குது, அவங்க எதுக்கு இங்கே வந்திருக்காங்க, ஒருவேளை இது அவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா கொஞ்சம் ஆட்டோவை ஓரமாக நிப்பாட்டுங்க, எனக்கு தெரிஞ்சவங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கீழே இறங்கி கிறிஷ் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனால் மீனா தான் அங்கே இருக்காங்கன்னு தெரியாமல் கிறிஷ் ரொம்ப மனவேதனையோட கவலையாக அவங்க பாட்டி கையை பிடிச்சிட்டு அங்கே நடந்து போயிட்டுருக்கான். அந்த சமயம் கிறிஷோட பாட்டி ரொம்ப முடியாமல் இருக்க அங்கேயே மயங்கிடுறாங்க. இதை பார்த்த மீனாவும் உடனே அங்கே போயிட்டு அங்கே அழுதுட்டுருக்க கிறிஷ் கிட்ட, என்னாச்சு கிறிஷ், நான் தான் உன்னை எவ்வளோ நேரம் கூப்பிட்டேன்ல, நீ திரும்பி பார்க்கவே இல்லை, உன் பாட்டிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, பாட்டிக்கு முடியல, இங்கே பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்குது, எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணால் வரவே இல்லை, அதான் பாட்டியை மெதுவாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாமேன்னு வந்தோம், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு, மீனாத்த எங்கள் பாட்டியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக உதவி செய்யுங்களேன் அப்படின்னு கிறிஷ் அழுகும்போது, ஏற்கனவே மீனா ஆட்டோவில் வந்ததால் அங்கே இருந்த அக்காங்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு, நீங்கள் இங்கேயே இருங்க, இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான், நான் கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு அப்புறம் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதே ஆட்டோவில் மீனா கிறிஷையும் கிறிஷோட பாட்டியவும் கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. ஆனால் ரோகிணியோட அம்மாவை பார்த்து, பாட்டி எந்திரிங்க பாட்டி, ஏன் இப்படியெல்லாம் செய்கிறீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு இங்கே கிறிஷ் அழுதுகிட்டே வரான். உடனே மீனா சொல்கிறாங்க, நல்ல வேலை உங்கள் ரெண்டு பேரையும் நான் பார்த்தேன், இல்லை தனியாக உன் பாட்டியை நீ எப்படி வந்து சமாளிச்சிருப்ப, நீ எதுக்காக தனியாக வந்த, உங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்னு சொல்ல, எங்கள் அம்மாவா வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். உங்கள் அம்மா ஏதோ வெளியூரில் எங்கேயோ இருக்கிறதா சொன்னாங்களே, இப்போ வந்துட்டாங்களான்னு கேட்க, எனக்கு எதுவுமே சொல்ல தெரியல மீனாத்தை, நீங்கள் முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க, எங்கள் பாட்டி கண் திறந்து பேசணும் அப்படின்னு சொல்லும்போது மீனாக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. சரி முதல்ல இந்த கிறிஷோட பாட்டிக்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவங்க சரியாக சாப்பிட்றதில்ல, அதனால தான் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது நீங்கள் என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவும் ட்ரீட்மெண்ட் எல்லாம் நல்லபடியாக நடக்குது. அந்த சமயம் டாக்டர் தனியாக மீனாவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, பக்கத்துல இருந்து யாராவது இவங்களை கவனிச்சுக்கணும், தனியாக இவங்களை விடக்கூடாது, இவங்க சரியாக சாப்பிடாம இருக்கிறதுனால இவங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை வந்துடும், அப்புறம் ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீங்கள் அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்தாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீனாவுக்கு இப்போ என்ன செய்யன்னு தெரியல. அவங்க தனியாக வேற இருக்கிறதா கிறிஷ் வந்து சொல்கிறான். ஏதோ அம்மா இருக்காங்கன்றான், அவங்க வராங்களா என்ன ஒன்றும் புரியல. பேசாமல் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் என்ன, எப்படியும் அத்தை கோவப்படுவாங்க, ஆனால் 2-3 நாள் நம்ம கூட இருந்தால் தேவையானதெல்லாம் நானே சமைச்சு கொடுத்து இவங்களை நல்லா பார்த்துப்பேன், அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு போகட்டுமே, கிறிஷ் தனியாக இருக்கிறதுனால இப்படியே இவங்களை விட்டுட்டு போகவும் எனக்கு மனசு வரல, எனக்கும் இங்கே டெக்கரேஷன் ஆர்டர் இருக்குது, அதனால் என் கூட இருக்கிற அந்த அக்காங்களெல்லாம் நான் போகணும்னு நினச்ச இடத்துக்கு அவங்க போய் டெக்கரேஷன் ஆர்டரை பார்த்துக்கிட்டோம், நான் இவங்களை முதல்ல வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டு அந்த அக்காங்க கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அவங்கள வேலையை ஆரம்பிக்க வச்சுட்டு மீனா உடனே இங்கே கிறிஷையும் கிறிஷோட பாட்டியவும் ஆட்டோவில் கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. அந்த சமயம் கிறிஷோட பாட்டி மெதுவா, மீனா வீடு பக்கத்தில் தாம்மா இருக்குது, நீ என்னை இங்கேயே இறக்கி விட்டுரு, உனக்கு நிறைய வேலை இருக்கும், நீ போய் அதை பாருன்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள், நான் இப்போ உங்களை உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறதுக்காக வரல, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு தான் வர போகிறீங்க, 2-3 நாள் அங்கே தங்கி இருங்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நானும் உங்களுக்கு ஒரு பொண்ணு மாதிரி தானே, நான் கூப்பிட்டா வர மாட்டீங்களா? எங்களுக்கு கிறிஷை பார்க்கணும் பேசணும்னு நிறைய ஆசை இருக்குது, ஆனால் உங்களாலையும் உங்கள் பொண்ணாலையும் தான் நாங்கள் கிறிஷை பார்க்க வரதில்லை, என்னை தப்பாக நினைக்காதீங்க, நான் வேணும்னே உங்களை என் வீட்டுக்கு கூப்பிட்டு போகல, கொஞ்ச நாள் நீங்கள் பொறுமையாக அமைதியாக இருங்க, டாக்டர் உங்களை தனியாக விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அப்படி இருந்தால் என்ன வேணாலும் ஆகும்னு வேற சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் கேட்டுட்டு எப்படி உங்களை தனியாக உங்கள் வீட்டில் கொண்டு போய் விடுறதுன்னு சொல்லி மீனா இங்கே வந்து அடம்பிடிச்சு நான் வரவே மாட்டேன்னு சொன்ன ரோகிணியோட அம்மாவை விஜயா வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத ரோகிணி இங்கே பார்லரில் வேலையை முடிச்சுட்டு இங்கே கடையில் மனோஜ் சொன்ன ஒவ்வொரு வேலையும் செஞ்சு ரொம்ப டயர்டாயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே முதல்ல ரெஸ்ட் எடுக்கணும். மீனா வேற நான் கேட்குற எதையும் சமைச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன செய்யன்னு தெரியல. வெளியில சாப்பிட்டாலும் என்ன ஏதுன்னு விஜயாத்தை கேள்வி கேட்பாங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்னு அங்கே மனோஜ் கூட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே முத்து, ரவி, ஸ்ருதி எல்லாருமே வீட்டுக்கு வந்திருந்தப்ப இங்கே மீனா மெதுவாக தனியாக இங்கே வந்து அண்ணாமலை கிட்ட வந்து சொல்கிறாங்க, மாமா நான் உங்ககிட்ட கேட்காம ஒரு முடிவு எடுத்துட்டேன். ஏற்கனவே நம்ம வீட்டுக்கு கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் வருவாங்கல்ல, அவங்க முடியாமல் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. ஒரு 2 நாள் அவங்க இங்கே தங்கிக்கிட்டோம், அத்தைக்கிட்ட நீங்கள் தான் பேசணும் மாமா, அவங்க வரமாட்டேன்னு தான் சொன்னாங்க, நான் தான் கூப்பிட்டு வந்தேன், தப்பாக நினைக்காதீங்க மாமா அப்படின்னு சொல்ல, அவங்களுக்கு முடியலன்னா நீ செஞ்சது ரொம்ப சரிதாம்மா, நீ அவங்கள உள்ளே வர சொல்லு, விஜயா கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே அழுதுகிட்டே இங்கே கிறிஷ் வரான். இங்கே முடியாமல் இங்கே ரோகிணியோட அம்மாவும் வீட்டுக்குள்ளே வராங்க. என்னம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே இங்கே மீனாவும் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு செய்கிறாங்க. காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே இங்கே கிறிஷ் வந்து, மீனா ஆண்டி எனக்கும் ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்ல உடனே ஜூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இங்கே மீனா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக கிறிஷ் பேசிகிட்டு இருக்கான். முத்துவும் இங்கே வந்து கிறிஷை வந்து நல்லா கவனிக்கிறாரு. அந்த சமயம் ரோகிணி தன்னுடைய ரூம்லேருந்து வெளியில் வந்த உடனே கிறிஷ் என்ன ஏதுன்னு கூட பார்க்காம அம்மான்னு அழுதுகிட்டே ஓடி போயிட்டு இங்கே ரோகிணி பக்கத்தில் நின்று, அம்மா என்ன நடந்துச்சு தெரியுமா, எத்தனை முறை ஃபோன் பண்ணோம், நீங்கள் ஏம்மா எடுக்கலன்னு ரோகிணியை பார்த்து அழுதுகிட்டே கிறிஷ் கேட்டதை வீட்டில் உள்ள எல்லாரும் பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இதை பார்த்துட்டு ரோகிணியோட அம்மாவால் என்ன சொல்லன்னு தெரியல.
இங்கே ரோகிணியும் அவங்க அம்மா கிறிஷ் நிற்கிறத பார்த்துட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே கிறிஷ், அம்மா சொல்லுங்கம்மா, பாட்டியை மீனா ஆண்டி தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க. பாட்டி முடியாமல் மயங்கிட்டாங்க. அவங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கம்மா. நல்ல வேலை இங்கே பாட்டியை கவனிக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு மீனா ஆண்டி என்னையும் பாட்டியவும் இங்கேயே கூப்பிட்டு வந்துட்டாங்க தெரியுமா. உங்களை மாதிரி இல்லை, மீனாத்தை ரொம்ப நல்லவங்க. அவங்களுக்கு எங்கள் மேலே இருக்க அக்கறையும் பாசமும் உங்களுக்கு இல்லைல்ல அப்படின்னு அழுதுகிட்டே ரோகிணியை கிறிஷ் உரிமையோட கேள்வி கேட்குறான். உடனே இங்கே ரோகிணியோட அம்மா, கிறிஷ் இங்கே வா, நீ யார்கிட்ட என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, பாட்டி நான் அம்மா கிட்ட தானே கேள்வி கேட்குறேன், இதில் என்ன தப்பு இருக்குது பாட்டி? இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டீங்களே, அம்மாவுக்கு எத்தனை முறை ஃபோன் பண்ணியிருப்பீங்க, அவங்க உங்களை பார்க்க வந்தாங்களா? இப்போ கூட பாருங்க, அவங்க நல்லா தான் இருக்காங்க, நீங்கள் தான் ஹாஸ்பிட்டல் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வந்திருக்கீங்க. இப்போ மீனா ஆண்டி சமைச்சு கொடுத்ததை சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறீங்க. உங்கள் மேலே அக்கறை இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணப்பவே என்ன ஏதுன்னு கேட்டு ஃபோன் பண்ணியிருப்பாங்க, அம்மா வந்து பார்த்துருப்பாங்க. எதுக்கு தான் நம்மளை தனியாக இங்கே கூப்பிட்டு வந்து வச்சாங்களோ தெரியலன்னு சொல்லி இங்கே கிறிஷ் கேள்வி கேட்ட உடனே ரோகிணி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க, தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே மீனா யோசிக்கிறாங்க, என்ன நடக்குது? கிறிஷோட அம்மா இந்த ரோகிணியா? எதுக்காக கிறிஷ் இப்படி வந்து ரோகிணி கிட்ட இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கான்? ஆனால் இங்கே ரோகிணியோட அம்மாவும் இந்த கிறிஷோட பாட்டியும் பதில் பேசாமலே நிற்கிறாங்க அப்படின்னு எல்லாரும் கிறிஷோட பாட்டியவும் பார்க்குறாங்க, அழுதுட்டு நிற்கிற ரோகிணியவும் கவனிக்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இந்த மீனா தேவையில்லாமல் யார் யாரையோ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தா இந்த பையன் என்னவோ ரோகிணியை தன்னுடைய அம்மா நினச்சிக்கிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கான். இதில் ரோகிணி என்ன பதில் சொல்வா? என்னங்க இது, உங்கள் பேரங்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? நீங்களும் உக்காந்துட்டு இருக்கீங்க, இந்த மீனா கூப்பிட்டா நீங்கள் பாட்டுக்கு வந்துடுவீங்களா? ஏற்கனவே இந்த மீனா முத்துவுக்கே தங்க ரூம் இல்லை, இதில் வேற இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது மீனா கிறிஷை கூப்பிட்டு, கிறிஷ் நீ யாருன்னு நினச்சி இவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, அவங்க என்னோட அம்மா, என் அம்மா கிட்ட கோவத்தில் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன் மீனாத்த நீங்கள் ஏன் கேட்குறீங்கன்னு கேட்கும்போது, இவங்க உங்கள் அம்மாவா, உண்மையாவா சொல்கிறேன்னு கேட்க, ஆமாம் என் பாட்டியை எங்கள் அம்மா ரோகிணி அம்மான்னு கூப்பிடுவாங்க, நான் தான் அவங்க பையன், எப்பயுமே எங்களை பார்க்க வரேன்னு சொல்லி ஊர்லேருந்து தனியாக ஒரு வீடு எடுத்து தங்க வச்சாங்க. அதுக்கப்புறமா ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி என்னையும் பார்க்க வரல, பாட்டியவும் பார்க்க வரல, சரியாக பணம் கூட கொடுக்கல. அதனால தான் பாட்டிக்கு அங்கே வந்து இப்படி ஒரு நிலமை வந்துருச்சு. பக்கத்துலேயே இருந்து உன்னையும் பாட்டியவும் பார்த்துப்பேன்னு சொன்னாங்க, ஆனால் அது எல்லாத்தையும் என் அம்மா மறந்துட்டாங்க அப்படின்னு ரோகிணியை பார்த்து பார்த்து இங்கே அழுதுகிட்டே கிறிஷ் பேசும்போது ரோகிணியால் தாங்க முடியாமல் என்னை மன்னிச்சிரு கிறிஷ் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இப்படி ரோகிணி சொன்ன உடனே எல்லாருக்கும் தெரிய வருது, ரோகிணி தான் கிறிஷோட அம்மா. அப்போ ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, இந்த உண்மையெல்லாம் மறைச்சிருக்காங்க. கிறிஷ் இன்னைக்கு வந்த உடனே இருந்த கோவத்தில் ரோகிணியை கேள்வி கேட்க ரோகிணியும் இப்போ உண்மையை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக ரோகிணியவே பார்த்துட்ருக்க, மனோஜுக்கு கோவம் வருது. விஜயாவுக்கு பதில் சொல்ல முடியாமல் ரோகிணியை பார்த்து முறைக்கிறாங்க. இங்கே வந்து ரோகிணியோட அம்மா, இங்கே எல்லார்கிட்டையும் நாமளே பேசாமல் மன்னிப்பு கேட்டுடலாமா? இதுக்கு தான் மீனா கூட இங்கே வர வேண்டாம்னு நினச்சேன். என்ன நடக்கும்னு நினச்சனோ அதே மாதிரி நடந்துருச்சே அப்படின்னு சொல்ல மீனா இருந்த கோவத்தில் ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்ன செஞ்சு வச்சிருக்க நீ அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு அங்கே உட்காந்துருந்த ரோகிணியோட அம்மாவை பார்த்துட்டு, இவங்க யார் உனக்கு? உன் அம்மா தானே? ஏதோ அம்மா இல்லை அப்பா இல்லை நான் தனியாக தான் இருக்கேன், நீங்கள் தான் எனக்கு எல்லாமேன்னு விஜயாத்தக்கிட்ட அந்த பேச்சு பேசினேன். உனக்கு ஒரு பையன் வேற இருக்கும்போது இந்த மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்காக உனக்கு குடும்பமே இல்லாத மாதிரி இத்தனை நாள் நடிச்சிட்டு இருந்தியா? அதனால தான் உன் பையன்லாம் உன்னை நிற்க வச்சு கேள்வி கேட்குறான். அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறியே, அசிங்கமா இல்லை உனக்கு? இத்தனை நாள் நானும் என் வீட்டுக்காரரும் கிறிஷ்கிட்ட பேசியிருக்கோம். ஆனால் அவன் அம்மாவை பற்றி ஒரு நாள் கூட எங்ககிட்ட சொன்னதில்லை. ஆனால் இன்னைக்கு நீ செஞ்ச வேலையால் கோவத்தில் கிறிஷே உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டான். நீ தான் கிறிஷோட அம்மா, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா? இந்த உண்மையெல்லாம் மறைச்சு தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தியா? பார்த்தீங்களா உங்கள் மருமக பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனீங்களே. இப்போ மனோஜுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தனக்கு கல்யாணமான உண்மையை மறைச்சி கிறிஷ் தான் தன்னுடைய பையன்ற உண்மையெல்லாம் மறைச்சி ஏமாத்திருக்காங்களே. இப்போ என்னத்தை சொல்ல போறீங்க? ஒன்றும் இல்லாத குடும்பத்துலேருந்து வந்தவன்னு என்ன அந்த கேள்வி கேட்டீங்க. இப்போ இந்த மருமகளை பற்றி என்ன சொல்ல போறீங்க? நானாவது உங்களை ஏமாத்தலை, அங்கங்கே தெரிஞ்ச வேலையை செஞ்சு முன்னேறிட்டு இருக்கேன். ஆனால் இந்த ரோகிணியை பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி குடும்பத்தை ஏமாத்திருக்கான்னு. ஏன் ரோகிணி, இவ்வளோ உண்மையை மறைச்சிட்டு என்னவோ உனக்கு நான் வேலை செஞ்சு கொடுக்கணும்னு காலையில் அந்த பேச்சு பேசினேன், இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்ட. நீ தான் தலை குனிஞ்சு நிற்கணும். உன்னெல்லாம் பார்த்தாலே அவ்வளோ கோவம் வருது. இதில் வேற சொல்கிறது எல்லாமே பொய். மற்றவங்களை ஏமாத்த நீ எல்லாம் என்ன வேணாலும் செய்வ. உனக்கு ஒரு பையன் இருக்கும்போது அவனை கவனிக்காம உங்கள் அம்மாவையும் கவனிக்காம இருக்க அவங்க நிலைமையை பாரு. அவங்கள இவ்வளோ கஷ்டப்பட வச்சுட்டு உனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வேற தேவைப்படுதா? நீ இதுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணாமே இருந்திருக்கலாம் அப்படின்னு மீனா வெளுத்து வாங்குறாங்க. மீனா சொல்கிறதும் சரிதான். மனோஜை நம்பி நான் கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது. இந்த வீட்டுக்கு வந்து நான் என்ன பெரிய சந்தோஷத்தை அனுபவிச்சிட்டேன்? ஒன்றும் கிடையாது. இப்போ என் பையனே என்னை கேள்வி கேட்குறானே. என் அம்மாவையும் நான் கவனிக்காமல் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கும் வீடுமா மாற்றி மாற்றி அவங்க போயிட்டுருக்காங்க. எனக்கிட்ட பணம் இல்லை, அவங்களுக்கு நான் பணத்தையும் கொடுக்கல. அதனால் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களே. மீனா மட்டும் இல்லைன்னா என் அம்மாவுக்கு என்ன வேணாலும் நடந்திருக்கலாம் போல அப்படின்னு உதவி செஞ்ச மீனாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. ஆனால் மீனா கேட்குற கேள்விக்கு ரோகிணியால் பதில் பேச முடியல. ஏன்னா குடும்பத்தை இவ்வளோ பெரிய பொய் சொல்லி ஏமாத்தின எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அவ்வளவுதான், இனி என் அம்மா என் பையன் என்னையும் வீட்டை விட்டு விஜயாத்தை வெளியில் அனுப்பிடுவாங்களே அப்படின்னு இங்கே எல்லாரையும் பார்த்து பேசவே முடியாத ரோகிணி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. ரோகிணிக்காக எல்லார்கிட்டையும் ரோகிணியோட அம்மா மன்னிப்பு கேட்குறாங்க. மீனாவால் ரோகிணியை பற்றின உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இனி ரோகிணியோட வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதோ தெரியல அப்படின்னு எல்லாரும் ரோகிணியை நிற்க வச்சு கேள்வி கேட்கறதுனால இப்படி கிறிஷும் ரோகிணியோட அம்மாவும் யோசிக்கிறாங்க.